ராஜாவை சந்திக்கணும். ஆமென். தேவனை சந்திக்கணும், இயேசுவை சந்திக்கணும். வாழ்க்கையின் இடையிலேயோ அல்லது வாழ்ந்து முடித்திருக்கும் போதோ நம் ராஜாவை சந்திக்கணும், தேவனை சந்திக்கணும். அது எப்படி சந்திக்க போறோம்? ஒரு பயத்தோடு சந்திக்க போறோமா, அல்லது உள்ளத்துல பரவசத்தோடு மகிழ்ச்சியோடு சந்திக்க போறோமா? நம்ம வாழ்க்கிற வாழ்க்கையை பொறுத்து எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் நாற்பத்தி ஐந்து பதிமூன்று. ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள், அவள் உடை பொற்சரியா இருக்கிறது. அல்லேலூயா. ராஜகுமாரத்தி எப்படிப்பட்டவளாம்? உள்ளாக பூரண மகிமை உள்ளவள். நாமும் நாமே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். யாரெல்லாம் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் தேவனுடைய புத்திரர்களாக இருக்கிறார்கள். அதாவது வெளியிலும் சுத்தம், உள்ளிலும் பரிசுத்தம். நோவாவின் பேழை எப்படி உள்ளும் புறமும் கீழ் பூசப்பட்ட நிலைமையில் இருந்ததோ அதே போல நாம் வாழ்கிற வாழ்க்கை உள்ளும் புறமும் கீழ் பூசப்பட்ட நிலைமையிலே ஒரு கரை திரை இல்லாத வாழ்க்கையாக இருக்கும் பொழுது நாம் ராஜாவை சந்திக்கலாம். அல்லேலூயா. ராஜாவை சந்திக்கணும்னா உடனே சந்திச்சிட முடியாது. யோசேப்புக்கு தரிசனம் பார்க்கக்கூடிய, தரிசனத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு திறமை இருக்குது. ஆனாலும் ராஜா அவனை அழைத்து அனுப்பின போது உடனே போய் அவன் சிறைச்சாலையிலிருந்து உடனே போய் சந்திச்சிடலை. அப்ப ராஜாவை பார்க்கணும்னா நம்ம உருவத்திலே ஒரு மாற்றம் இருக்கணும், உடல் சுத்தமா இருக்கணும். காவல் கிடங்குல இருந்து தீவிரமா வந்தா அவனை முதல்ல சேவிங் பண்ண வச்சு குளிக்க வச்சு வேறு உடை தரித்து பிறகுதான் அவன் ராஜாட்ட போறான். அடுத்து பார்க்கலாம் எஸ்தர். எஸ்தர் ராஜாத்தி பாருங்க. எஸ்தர் ரெண்டு பன்னெண்டுல ஒரு பெண், ஒரு சௌந்தரியவதி, ஒரு நல்ல ரூபமுள்ள பெண் ராஜாவினிடத்துல பிரவேசிக்கணும்னா உடனே பிரவேசிச்சிட முடியாது. அவ ஒரு வருட காலம் தன்னை ஆரோக்கியம் உள்ளவள் என்று காட்டணும் ராஜ சமூகத்துக்கு. அதுக்காக என்ன பண்ணுவாங்க? எஸ்தர் ரெண்டு பன்னெண்டுல ஒவ்வொரு பெண்ணும் ஆறு மாத காலங்கள் வெள்ளை போலத்தினாலும் ஆறு மாத காலங்கள் சுகந்த வர்க்கத்தினாலும் தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்ளணும். அப்பதான் அந்த பெண் ஆரோக்கியமா இருக்கிறா, உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் தான் அவ ராஜாவிடத்தை பிரவேசிக்க முடியும். அப்ப ராஜாவை பார்க்கணும்னா சுத்தமா போய் பார்க்கணும், ரெண்டாவது ஆரோக்கியமா போய் பார்க்கணும். அதே போல தேவ சமூகத்துல அடிக்கப்படக்கூடிய ஆட்டுக்குட்டியானது ஒரு பஸ்காட்டி ஆட்டு குடுக்கிறா அடிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு வயசு உள்ளதா இருக்கணும், கரை திரை பழுது இல்லாம இருக்கணும், கால் நல்லா இருக்கணும், கண்ணு நல்லா இருக்கணும், தோல் நல்லா இருக்கணும். ராஜாவை சந்திக்க ஒரு மனிதன் சுத்தமா இருக்கணும். பலியாகக்கூடிய மிருகங்கள் தேவனை தேவனிடத்துல பலியாகிறதுக்கு அதுவும் பழுதற்றதா இருக்கணும்.